இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு ஜூஸியான ரவா கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
நான் ஒரு பவுல் எடுத்து அதில் 2 முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா 1 கப் அளவுக்கு தயிர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா இதை அடிக்கணும். இந்த மாதிரி உப்பும் வெனிலா எசன்ஸும் சேர்த்து அடிச்சிங்கன்னா முட்டையோட மணம் வராமல் இருக்கும். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு நல்ல கெட்டியான அதிகம் புளிப்பில்லாத தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட நல்லா அடிக்கணும். தயிர் சேர்க்கறதுனால இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது சாஃப்டாக வர்றதுக்காக 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடணும். இது கூட 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா போதும். சுகர் சிரப் செய்யும்போது 1/2 கப் அளவுக்கு சுகர் நம்ம சேர்க்கணும். இப்போ இதை நல்லா அடிச்சிடணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது, ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அடித்ததுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு ரவா எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா தான் நான் சேர்த்துருக்கேன், பேக்கிங் பவுடர் சேர்க்கலை. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து வர்றதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா தான் இது எல்லாமே நல்லா கலந்து வரும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து பால் சேர்க்கணும். இப்போ இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. ரவையெல்லாம் நல்லா ஊறி கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். பால் வந்து நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கேக் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி கேக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். நான் பெரிய சைஸ் கேக் ட்ரேயாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்டீல் பிளேட்டு கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவு வந்து டஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துட்டு இதை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிட்டு நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் எங்கேயுமே பபிள்ஸ் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். ஒரு அடிக்கனமான கடாயில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னா உள்ளே வச்சு இதை ஒரு 20 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் போதும்.
20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணாலே சட்டுன்னு பேக் ஆயிரும். இது வந்து அகலமான பாத்திரத்தில் வச்சதுனால உடனே பேக் ஆயிரும். நீங்கள் சின்ன பாத்திரம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். சென்டரில் இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். ஸ்பூனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை கட் பண்ணணும். இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே நல்லா கட் பண்ணிவிட்டு இதை சுகர் சிரப் ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஊற்றணும். இதில் சுகர் சிரப் உள்ளே நல்லா இறங்குறதுக்காக ஒரு ஃபோக் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் போடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் சுகர் சிரப் நல்லா இறங்கும். இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். சர்க்கரை மூழ்கிற அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் இப்போ சூடாக இருக்கிற கேக்லேயே அப்படியே சூடான சுகர் சிரப்பை இதுக்கு மேலே அப்படியே ஊற்றிடணும். இந்த மாதிரி எல்லா சுகர் சிரப்பையும் இதுக்கு மேலே ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சதுக்கப்புறம் தான் சர்வ் பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா எல்லா சுகர் சிரப்புமே இந்த கேக்கோட நல்லா உறிஞ்சிரும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணணும். அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணணும். இது நல்லா சில் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. சுகர் சிரப் எல்லாம் நல்லா உறிஞ்சு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான சூப்பரான ரவா கேக் வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நாமளே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ஸ்வீட் ரவா கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இதை ஒரு பிளேட்டில் வச்சு முந்திரி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.